விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கட்சியிலிருந்து நீக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு செய்தி பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பரவ ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் தளபதி கூட நேத்து நடந்த நிகழ்ச்சி தான். ஓகே, ஆதவ் அர்ஜுனா மீது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மேலிடம் நடவடிக்கை எடுக்க முடியுமா? அப்படி எடுத்து அவர் கட்சியில இருந்து நீக்கப்பட்டா அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். சென்னையில நடந்த புத்தக வெளியீட்டு விழால பேசிய விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவோட பேச்சு திமுகவினருக்கு மட்டும் இல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளுக்கும் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமையில விசிகால இருந்து ஆதவ் அர்ஜுனா நீக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு சோசியல் மீடியால ஒரு செய்தி பரவ ஆரம்பிச்சிருக்கு. இது சம்பந்தமா கட்சியோட சீனியர்கள் திருமாவளவன் கூட ஆலோசனை நடத்த இருக்கிறதா ஒரு நியூஸும் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. தேர்தல் வியூக நிறுவனங்களை ஆதவ் அர்ஜுனா நடத்திக்கிட்டு இருந்தாரு. அவர் அரசியலுக்கு வர போறாரு அப்படிங்கிற பேச்சு அப்பவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பெரிய பெரிய கட்சிகளை தவிர்த்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில தன்னை இணைச்சுக்கிட்டாரு. அதே நேரத்துல விடுதலை சிறுத்தைகளோட மாநாடுகள், சோசியல் மீடியா பக்கங்கள் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே ஆதவ் அர்ஜுனா நிறுவனமே பார்க்க ஆரம்பிச்சது. கட்சியில எடுத்த எடுப்புலயே அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்தது எல்லாருக்குமே ஆச்சரியமா இருந்தது. இந்த நிலைமையில கட்சியில சேர்ந்த கொஞ்ச மாசத்திலேயே ஆதவ அர்ஜுனாவோட ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதாவும், ஏற்கனவே கட்சியில இருக்கிற சீனியர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள் அப்படின்ட்டு பலரும் அவர் மீது அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலைமையில நேத்து நடந்த புத்தக வெளியீட்டு விழால ஆதவ் அர்ஜுனா திமுகவை நேரடியா விமர்சனம் பண்ணி பேசினாரு. இப்படிப்பட்ட சூழல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளே இப்ப அவரை விமர்சிக்க தொடங்கியிருக்காங்க. விஜய்க்காக ஆதவ் அர்ஜுனா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் ஆதவ் அர்ஜுனாவோட பேச்சு திமுக கூட்டணிக்கு எதிராக இருக்கிறது உண்மைதான் அப்படின்ட்டு திருமாவளவன் ஒத்துக்கிட்டாரு. சோ அவர் மீது நடவடிக்கை எடுக்க ஆலோசிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இந்த நிலைமையில ஆதவ் அர்ஜுனாவை கட்சியை விட்டு நீக்க சீனியர்கள் வலியுறுத்தி வருவதாக கூறப்படுது. ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா திமுகவில் இருந்து நீக்கப்பட்டார், அவர் உடனடியாக தவெகவில் இணைய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.